அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, வாழ்வில் முன்னேற்றம் இல்லையா? தொடர்ந்து வாழ்க்கையில் தோல்விகளை சந்திச்சிட்டு இருக்கீங்களா? வாழ்க்கையில் சரிவு மட்டும்தான் இருக்குது, உயர்வே இல்லைங்கிற கஷ்டத்தில் இருக்கீங்களா? உங்கள் குடும்பத்தில் முன்னோர்கள் அருள் இல்லாமல் இருக்கலாம். எனவே இப்போ நான் சொல்லக்கூடிய 3 காரியங்களை ஒன்று கூட தவறாமல் ஆடி அமாவாசை 2024 அன்று செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். இது நிச்சயமான வாக்கு. நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நல்லது நடக்கும். இந்த வருடம் ஆடி அமாவாசை என்னைக்கு வருது? 4/8/2024 ஆடி 19 ஞாயிற்றுக்கிழமை. ஆடி அமாவாசை நன்னாள். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ஆடி அமாவாசை என்பதால் நான் சொல்லும் இந்த சூட்சமம் மிகுந்த சக்தி வாய்ந்த சூட்சமமாக இருக்கும். ஆடி அமாவாசை உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான காரியங்களை செய்யுங்க. உங்களுக்கு 1000 வேலைகள் இருந்தாலும் அவர்களுக்கு செய்ய வேண்டியதை சரியாக செய்யுங்கள். ஒரு தகவல், நமது அறக்கட்டளை சார்பாக இந்த ஆண்டு அதர்வண வேத முறைப்படி ஆத்மசாந்தி, thilahomam சாந்தி, தர்ப்பண சாந்தி இறந்த ஆத்மாக்களுக்கு நடைபெற உள்ளது மயானக்கரையில். பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். 4/8/2024 ஆடி 19 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் மளிகை கடைக்கு சென்று வெல்லம் கொஞ்சம் வாங்கணும். அந்த வெல்லம் வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வச்சிடணும். அதே மாதிரி இரண்டாவது காரியம், அன்று ஏதேனும் ஒரு துணிக்கடைக்கு சென்று வஸ்திரம் ஏதாவது ஒன்று புதுசு வாங்குங்க. ஏதாவது ஒன்று, ஒரு துண்டு வாங்கினாலும் சரி, அல்லது ஒரு புடவை வாங்கினாலும் சரி, அல்லது ஒரு வேஷ்டி வாங்கினாலும் சரி, ஏதாவது ஒன்று ஆடி அமாவாசை நாளில் போய் புதுசாக வாங்கிட்டு அதையும் வீட்டுக்கு கொண்டு வரணும். வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு இந்த இரண்டையும், வெல்லம் மற்றும் வஸ்திரம், இப்போ இந்த ரெண்டையும் ஒரே நேரத்தில் போய் வாங்கலாம்னா வாங்கலாம், தவறு கிடையாது. வீட்டிலேருந்து கிளம்புறது ராகு காலம் யமகண்ட நேரத்தை வரை எப்போ வேணால் கிளம்புங்க, வர்றது கணக்கு இல்லை, சரியா? இந்த இரண்டு பொருட்களையும் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜையில் வச்சுட்டு பூஜையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு முன்பாக மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் குடும்பம் நல்லபடியாக முன்னேற வேண்டும், எங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து இருந்த முன்னோர்களின் அருள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும், எங்கள் குடும்பத்தில் கன்னி தெய்வங்கள் ஏதாவது இருந்தால் அந்த கன்னி தெய்வங்களுடைய அருளும் எங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த வெல்லத்தையும் அந்த வஸ்திரத்தையும் யாருக்காவது தானமாக கொடுத்துடணும். செய்து பாருங்கள், இந்த இரண்டு காரியங்களையும் செய்து பாருங்கள், நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். அடுத்த ஒரு சில நாட்களே நீங்கள் அதை உணர்வீர்கள்.
தானம் கொடுக்கறது எந்த நேரத்தில் வேணால் கொடுக்கலாம். ஆனால் aadiamavasai நாளில் கொடுத்துடணும். வெல்லமும் வஸ்திரமும் வாங்கிட்டு வந்து பூஜையில் வச்சு வணங்கிட்டு அதை யாருக்காச்சும் தானம் கொடுத்துடணும். மூணாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், aadiamavasai குறைந்தது ஒரு 11 பேருக்கு சாப்பாடு வாங்கி போடுங்க. சாப்பாடு வாங்கி கொடுங்க, அதாவது அன்னதானம் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். 11 பேருக்கு அன்னதானம். இந்த 11 பேருக்கு அன்னதானம் அப்படிங்கிறது சொந்த பந்தங்களை கூப்பிட்டு நண்பர்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுறது இல்லை. வயோதிகத்தால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, நோயால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, வருமானம் இல்லாமல் உடல் ஊனத்தால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, ஆதரவற்ற பிள்ளைகள், இப்படி இல்லாதோருக்கு தேடி சென்று 11 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. இந்த 3 காரியத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக முன்னேறுவீங்க என்பதில் மாற்று கருத்தில்லை. நமது அறக்கட்டளை சார்பாக நமது அன்னசேவா குழு aadiamavasai 5000 பேருக்கு மேலே அன்னதானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் பரவலாக பண்ணியிருக்கோம். எல்லாமே முதியோர்கள், ஆதரவற்ற நபர்கள், உடல் ஊனமற்றவர்கள் மற்றும் பெற்றோர்களை இழந்த பிள்ளைகள், இவர்களுக்காக அன்று சிறப்பாக அன்னதானம் நடைபெற உள்ளது. இந்த அன்னதானத்தில் உங்களால் முடிந்த பங்களிப்பையும் தர முடியும்னா மனம் இருந்தால் தாங்க. டிஸ்பிளேல என்னுடைய கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இந்த 3 காரியங்களையும் செய்யுங்கள். இந்த வருடம் aadiamavasai ஞாயிற்றுக்கிழமை வர காரணத்தினால வஸ்திர தானம், வெல்லம் தானம் மற்றும் அன்னதானம் உங்க குடும்பத்தை அடுத்த நிலைக்கு முன்னேற்றும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.